Baakiyalakshmi சீரியல்ல ஒன் ஆஃப் the ஹீரோவா நடிச்சிட்டு வர விகாஷ் சம்பத் அவர்கள் ரீசெண்டா அவங்க சோசியல் மீடியா பேஜ்ல விஜே விஷால் அவர்கள் விலகுனதை பத்தி ரொம்பவே எமோஷனலா பேசியிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். பாக்கியலட்சுமி சீரியலோட ஹீரோவான விஜேவும் நடிகருமான விஜே விஷால் சீரியல்ல இருந்து விலகுனதுதான் சமூக வலைத்தளங்கள்ல இப்போ வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த விஷயம் கேள்விப்பட்டதுல இருந்து ரசிகர்கள் எல்லோரும் சோசியல் மீடியால ரொம்பவே சோகமா அவங்களோட கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில பாக்கியலட்சுமி சீரியல்ல ஒன் ஆஃப் the ஹீரோவான செழியன் கேரக்டர்ல நடிக்கிற நடிகர் விகாஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, உண்மையா எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, சில தனிப்பட்ட காரணத்தினாலையும் வெளியே சொல்ல முடியாத காரணத்தினாலையும் சீரியலை விட்டு விலகி இருக்காரு. என்னதான் இருந்தாலும் அது அவரோட பர்சனல் ப்ராப்ளம்ஸ், நம்மனாலையும் இதை தடுக்க முடியாது. ஆனா அந்த கேரக்டர்ல அவரை தவிர வேற யாரும் நினைச்சு கூட பார்க்க முடியல. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேல இந்த பாக்கியலட்சுமி சீரியல்ல நாங்க ஒன்னாதான் நடிச்சிட்டு இருக்கோம். எங்களுக்குள்ள ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. இந்த செட்ல என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அவர் தான். அவர் செட்ல இருக்கும் போதெல்லாம் செட்டே ரொம்ப கலகலன்னு இருக்கும். அந்த அளவுக்கு செட்ல உள்ள எல்லோர் கூடயும் சகஜமா பழகுவாரு. இனிமே அப்படி கலகலன்னு இருக்க முடியாதுன்னு நினைக்கும் போது கஷ்டமா இருக்கு. சீரியலும் இப்போ ரொம்பவே சூப்பரா போயிட்டு இருக்கு. விஜய் டிவி சீரியல்கள்ல இப்போ நம்ம சீரியல் தான் இப்போ ரொம்பவே டாப்ல போயிட்டு இருக்கு. இந்த ஒரு நேரத்துல இவர் விலகுனது உண்மையாவே என்னால ஏத்துக்க முடியல. இவரோட இந்த எழில் கேரக்டரை யாராலையும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அவரு அந்த கேரக்டராவே வாழ்ந்திருப்பாரு. பாக்கியலட்சுமி சீரியல்ல இனிமே விஷால் பண்ண மாட்டாருன்னு ரொம்பவே கஷ்டமா இருந்தாலும் அவரு இதுக்கப்புறம் என்ன பண்ணாலும் எங்களோட சப்போர்ட் இருக்கும். மிஸ் you Vishal அப்படின்னு சொல்லியிருக்காரு. செழியன் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் விஷால் அவர்களை நீங்க இந்த சீரியல்ல எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.